தங்கச்சிக்கு நான் கேட்குறேன் அவங்க உண்மையிலே துப்புரவு பணியாளர்களா தன்மான மிக்க யாராவது ஒரு தொழிலாளி இவர்களோட போய் நிற்பான் அரசு கொடுக்குற காசை வாங்கி எனக்கு சம்பளம் கொடுக்கற நடுவில் ஒரு ஏஜென்ட் ஒரு முகம் வருது நீ என்ன வேலை பாக்குற அந்த வேலையை உன்னால செய்ய முடியாதுன்னா மாநகராட்சி எதுக்கு அதுக்கு தேர்தல் எதுக்கு ஊரக உள்ளாட்சிக்கு அதுக்கு ஒரு மேயர்னு ஒரு பொறுப்பதுக்கு ஒரு மாசம் இருபத்தி ஆயிரம் சம்பளம் கொடுத்தா எழுபது கோடிக்குள்ள முடிச்சிடலாம் ஆனா மாசத்துக்கு நீ இருநூத்தி எழுபது கோடி ஒதுக்கு இந்த வேலையை கொடுத்துட்டா சரி நான் முதலாளிக்கு ராம்கிங்கிற நிறுவனத்துக்கு வேலை செய்ய போறேன் வேலை செய்ய போற எனக்கு காலைச்சோறு நீ எப்படி போடுவ யார் காசுல போடுற யோ நான் வேலை செய்யறது முதலாளிக்கு இவர் காலையில சோறு போடுவாரா எங்களை சோத்துக்கு சத்தபை மக்களாவே இந்த கட்சிகள் வச்சுட்டு பாருங்க இப்ப இந்த அறிவிப்பு இருக்குல்ல எப்ப செயல்பட தொடங்கும் இந்த காலை சோறு இந்த செத்தா பத்து லட்சம் யாராவது செத்து பார்க்கணும் பத்து லட்சம் கொடுக்குறானா இல்லையானு அதுதானே குப்பை இல்ல முடியாது தோத்து போயிடுது அந்த நிர்வாகத்தை நான் செய்ய முடியாது கல்வியை கொடுக்க முடியாது நான் செய்ய முடியாது தனியார் தான் மருத்துவத்தை கொடுக்க முடியாது அதை நான் செய்ய முடியாது தனியார் தான் நல்லா செய்வான் போக்குவரத்தை நான் நடத்த முடியாது அதை தனியார் தான் நல்லா செய்வான் மின் உற்பத்தி விநியோகத்தை நான் செய்ய முடியாது அது தனியார் தான் நல்லா செய்வேன் நீ என்ன புடுங்குறேங்க ஏன்னா படிக்க வரல பிள்ளைகள்னு பள்ளிக்கொடுத்த முடியும் குடிக்க வரல நீ ஏதாவது ஒரு டாஸ் மார்க்க நீ நாட்டை எதை நோக்கி நகத்திக்கிட்டு போறேன் நீ கேட்டா நல்லாச்சுங்கிற பதினஞ்சாவது நாள் அந்த போராட்டத்தை அவசர அவசரம் முடிச்சுக்கிட்டு காலில் சோறு போடுறேன் ரெண்டு லட்சம் ரூபா காப்பி எடுத்து போடுறேன் சத்தா பத்து லட்சம் கொடுக்குறேன்னு ஒரு பசப்பை அறிக்கையை விட்டு முடிச்சு இந்த நன்றின்னு சோறாக்கி போட்டு அந்த சும்மா இருந்த இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆட வச்சு வேடிக்கை பார்த்த மாதிரி இங்க வந்து கூப்பிட்டு அந்த புதுசா அப்பத்தான் தச்சு கொண்டு வந்திருக்காங்க அந்த பதாகை இப்படி பிடிக்கிறதா அப்படி பிடிக்கிறதான்னு தெரியல அதுல என்ன எழுதிருக்குன்னே தெரியல அது டைரக்ஷன் யார் தெரியும்ல டைரக்ஷன் மேயர் தான் டைரக்ஷன் வராதனால வரல யார்ட்ட மேற்பார்வை இருக்கார் ஐயா சேகர்பாபு அவருக்கு சுத்தமா தெரியல படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு எப்படி அந்த கூலியும் காலி இந்த கூலியும் காலி ரெண்டு கூலியும் டிகிரி முடித்து வேலை தேடுபவரா உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் டுவெண்டி போர் இன்டூ செவன் மல்டிஃபார்ம் டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள் அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் ஒரு ஆர் காரர் ஆர் எஸ் எஸ் பெருமையா பேசுறதுல வியப்பொன்று இல்லை நாங்க பாக்குறது தங்கச்சி அண்ணனை பாருங்க தற்சார்பு தற்சார்பு பொருளாதாரம் பேசுவது எல்லாத்துக்கும் பிறநாட்டை சாரக்கூடாதுன்னு பேசுவது விவசாயத்தை விட்டு கொடுக்க முடியாதுன்னு பேசுறது குறிப்பா கால்நடை விவசாயிகள்னு பேசுறது இதெல்லாம் கவனிப்பீங்கல்ல அந்த பேச்சுகள் எல்லாம் யாரு யாருடைய தாக்கம்னு உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் வரிய குறைக்கிறேன் புரியுதா அஞ்சு விழுக்காடு பதினெட்டு விழுக்காடு வரந்து இருபத்தி எட்டு விழுக்காடு குறைக்கிறேன்னா ஏன் குறைக்கணுங்கிற ஒரு கேள்வி எழுது இல்ல ஏன்னா வரி தாங்க முடியாத சுமையா இருக்குது மக்களுக்கு அப்ப தெரிஞ்சே இவ்வளவு காலம் அந்த வரி சுமையை திணிச்சது யாருடைய பிள்ளை இதெல்லாம் அதையெல்லாம் நாங்க கவனிக்கிறோம் சரி அப்ப எங்கோ ஒரு ஓரத்துல நம்ம பற்ற வைக்கிற நெருப்பு பரவுது ஆனால் அந்த தற்சார்பு பொருளாதார கொள்கை அந்த வேளாண்மைக்கு முன்னுரிமை இது போன்ற நிலைப்பாடுகளில் மீதி இருக்கிற இந்த நான்காண்டு காலங்களில் மூன்று மூன்றரை ஆண்டு காலம் இருக்குது அதுல மாண்புமிக்க மிக்க நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் உறுதியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறோம் அவ்வளவுதான் ஆர் எஸ் எஸ் பத்தி அவர் பேசுறதுல வியப்பன்னும் இல்ல ஆர் எஸ் எஸ் பத்தி பேசிட்டு சுதந்திர தின கொடியேத்தி பேசுறதா வேடிக்கா இருக்கு ஏன்னா சுதந்திரத்தையே அவங்க ஏற்கல சுதந்திரத்துக்காக போராடல அவங்க ஏத்து வெளியேற்றணும்ங்கிறது அவங்க நோக்கம் இல்ல சுதந்திர கொடியவே அவங்க பிடிக்க தயாரா இல்ல பிடிக்கும் போதும் ஈடுபாட்டோட பிடிக்க கூடாதுங்கிறத அவங்களுடைய கொள்கை அதனால பேசி என்ன பயன் இருக்குது நாங்க எப்படி பார்ப்போம்னா இந்த நாட்டின் தந்தை விடுதலை போராட்டத்திற்கு அரும்பாடு ஆற்றிய பெருமகனார் தேச தந்தைங்கிறோம் தேசப்பிதா அப்படிலாம் ஒன்றும் குறிப்பில்லைங்கிறாங்க சிலர் எப்படி பார்த்தாலும் ஒரு மிகப்பெரிய தலைமை இந்த நாட்டின் அடையாளமாக இருக்கிறது இந்திய நாட்டில் மட்டும் இல்லை இந்திய நாட்டை விட்டு வெளியில எந்த நாட்டுக்கு போனாலும் இந்தியாவின் அடையாளம்னா காந்தி மணல் அம்பேத்கர் தான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறார் அந்த காந்தியடிகளை வந்து சுட்டு கொன்ன ஆர் எஸ் எஸ் அந்த இயக்கத்தை தடை செஞ்சு வச்சு ஓராண்டு கூட அந்த தடையை நீக்கிக்கல வல்லபாய் பட்டேல் அது தடையை நீக்கிட்டார் மறுமுறை பலமுறை தடையை விதிச்சு விதிச்சு நீக்கிறாங்க காந்தை கொ தடையை பெருமக்கள் ராஜீவ் காந்தியை கொண்டுட்டாங்கன்னு எங்கள் இயக்கத்தை முப்பத்தஞ்சு ஆண்டுகளை தடை விதிச்சு வச்சு எந்த நகர்வையும் தமிழின மக்களை இந்த நாட்டில் தடையினால இது இல்ல எந்த நாட்டிலும் நாங்கள் சுதந்திரமா இயங்க முடியல இடுப்புல இருக்கிற குழந்தை இல்லை கையில இருக்கிற குழந்தை இல்லை கருவில் இருக்கிற குழந்தையும் பயங்கரவாதியா பாக்குறான் அது ஒரு தேசியத்தின் மீது சுமத்தப்பட்ட ஒரு பெருத்த அவமானமாக இந்த தடையை தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகள் பார்க்குறோம் அதை உடைக்கத்தான் இந்த அரும்பாடு ஆட்டிக்கிட்டு இருக்கோம் அவசியமற்றது எங்களுக்கான அரசியல் விடுதலைக்கான நகர்வை செய்வதற்கு அது பெரிய இடையூறா இருக்குது அது தகர்க்கணும் நாங்க அப்படிதான் பாப்போம் ஒப்பிட்டு பார்க்கும்போது காந்தி மரணம் இந்திரா காந்தி மரணத்தை பேச தயாராக இல்லாத இந்த நாடு இந்த கட்சி இந்த அதிகாரங்கள் ஐயா ராஜீவ்காந்தி காந்தி மரணத்தை மட்டுமே பிடிச்ச தொங்குதுன்னா அதுல அரசியல் இல்லை அதுல பேசினா பஞ்சாப் கொண்டுவான் ஒரு ஓட்டு விழாது புரியுதுன்னு நினைக்கிறேன் ஆர்எஸ்எஸ் கோட்சையுடைய விழாவை கொண்டாடுது அதிகாரமே கொண்டாடுது உங்களுக்கு தெரியுது ஆர் எஸ் எஸ் உறுப்பினர்கள் காந்தி படத்தை செருப்பால் அடிக்கிற காட்சியெல்லாம் இருக்குன்னா உங்களுக்கு நான் அனுப்பி விடுறேன் என்ன அப்படி ஆனா நாங்க இன்னைக்கு வரைக்கும் எங்க தலைவருடைய படத்தை ஒட்ட முடியாது பேச முடியாது ஒளியில வச்சா தடை விதிப்பாங்க முகப்புல வச்சா பகிரி போன்றது தடை பண்ணி விட்டுருவாங்க தமிழ் பிள்ளைகள் நாங்கள் போராடி தனிச்சு போட்டின்னு என்னமோ நான் இப்ப அறிவிக்கிற மாதிரி தனிச்சு போட்டின்னு நான் இப்ப அறிவிக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மதுரையில் வந்து நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்றின போது நான் இந்திய கட்சிகள் திராவிட கட்சிகளோடு எந்த காலத்திலையும் கூட்டு ஏன்னா இந்த கட்சிகளின் கொள்கை கோட்பாட்டுக்கு எதிராக வச்சு தனித்த பாதையில் பயணிக்க தொடங்குறோம் ஒவ்வொரு தேர்தலையும் நான் சொல்லி சொல்லிட்டு நின்றுகிட்டே இருக்கேன் ஆனா நீங்க ஒவ்வொரு தேர்தலையும் பேசிட்டே இருக்கிறீங்க உங்களுக்கு வேற வேலை இல்ல நிறைய நேரம் இருக்கு எனக்கு நேரம் இல்ல நிறைய வேலை இருக்குதானே உங்களுக்கு வேலை இல்லை நிறைய நேரம் இருக்கு எனக்கு நிறைய வேலை இருக்கு நேரம் இல்லை அதனால திரும்ப திரும்ப கேட்கும் போது கோவம் வந்துருது எத்தனை தடவை சொல்றது ஒரே பொண்டாட்டி தான் ஒரே பொண்டாட்டி பொண்டாட்டி தான் ஒரே எத்தனை தடவை சொல்றது உங்க கிசு கிசுக்கு இல்லாம நான் நேரத்தை செலவழிக்கிறது வேற வேற நான் கேக்குறேன் அவங்க உண்மையில துப்புரவு பாருங்க துப்புரவு பணியாளர்களா தன்மானமிக்க யாராவது ஒரு தொழிலாளி இவர்களோட முதலாளிகளுக்கு உழைக்கும் மக்களை நீ கூலியா அனுப்பிட்டு தாரை கொடுத்துட்டு அந்த அமைப்பை அது அதிமுகவுக்கும் மாற்றுக் கொள்கை இல்ல திமுகவுக்கும் மாற்றிக் கொள்கை அவங்க பதினோரு மண்டலத்தை கொடுத்தாங்க ஏற்கனவே அவங்க ஆட்சி மீதி இருக்கிறத கொடுக்காங்க ராம்கிங்கிற அந்த ஆந்திர மாநிலத்தினுடைய இந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவருக்கு தமிழ்நாட்டை சுத்தம் ஆச்சுக்கணும்னு எதுவும் வெங்கடாசலகிரி கோயிலில் வேண்டதெல்லாம் தங்கச்சி ஒன்றும் இல்லை அந்த ஒப்ப அந்த முதலாளிக்கு கீழே நாங்க வேலை செய்ய போறோம் அவரு தன் கை காசை போட்டு எங்களுக்கு சம்பளம் கொடுப்பாரா அரசு கொடுக்குற காசுல இருந்து எங்களுக்கு கொடுப்பாரா அரசு கொடுக்குற காசை வாங்கி எனக்கு சம்பளம் கொடுக்கல நடுவுல ஒரு ஏஜென்ட் ஒரு முகவர் இதுக்கு நீ என்ன வேலை பாக்குற உனக்கு என்ன வேலை அந்த வேலையை ஒன்னால செய்ய முடியாதுன்னா மாநகராட்சி எதுக்கு அதுக்கு தேர்தல் எதுக்கு ஊரக உள்ளாட்சிக்கு அதுக்கு ஒரு மேயர்னு ஒரு பொறுப்பு அதுக்கு அதுக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் மாமன்ற உறுப்பினர் அதுக்கு எதுக்கு அந்த காசு தெண்ட செலவு தானே இதுக்கு செலவழிக்கிற காசை மக்களுக்கு சம்பளம் கொடுத்துடலாம் முப்பதனாயிரம் பேர் வச்சுக்குருமா ஒரு மாசம் இருபத்தி ஆயிரம் முப்பதாயிரம் சம்பளம் கொடுத்ததுல எழுபது கோடிக்குள்ள முடிச்சிடலாம் ஆனா மாசத்துக்கு நீ இருநூத்தி எழுபது கோடி ஒதுக்குற அது வச்சு என்ன பண்ற ஐயாயிரம் கோடி வருவாய் வரி வருவாய் இருக்கு அதுல அதை வச்சு என்ன பண்ற என்ன பண்ற மழை நீர் வழிந்து ஓடாது கழிவு நீர் வெளியேறாது எந்த சாலையும் சீரமைக்கப்படாது இப்ப என்ன தான் மாநகராட்சி செய்யும் இந்த வேலையை கொடுத்துட்ட சரி நான் முதலாளிக்கு ராம்கிங்கிற நிறுவனத்துக்கு வேலை செய்ய போறேன் வேலை செய்ய போற எனக்கு காலைச்சோறு நீ எப்படி போடுவ யாரு காசுல போடுற காலைச்சோறு போடுறேன் மருத்துவ காப்பீடு ரெண்டு லட்சம் போடுறேன் செத்து போனா பத்து லட்சம் கொடுக்குறேன் இது யாரு காசுல கொடுப்ப யோ நான் வேலை செய்யறது முதலாளிக்கு இவர் காலையில சோறு போடுவாங்க எங்களை சோத்துக்கிச்ச தபை மக்களாவே இந்த கட்சிகள் பாருங்க காலையில பள்ளிக்கூடத்துக்கு உப்பாக்குன்னு சோறு போடுவேன் மாணவர்களுக்கு உங்களுக்கு சோறு போடுவேன் சோறு போடுவேன்டா சோத்துக்கிச்ச தபையில எங்களை எப்படி இருக்கு காலையில வந்து நாங்க குப்பைலி குடுறதுல இவர் சோறு போடுவார் எங்கேன்னு போய் நின்னு சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும் இந்த காசு எந்த இதுல இருந்து கொடுப்ப இவ்வளவு பணம் இவ்வளவு இருக்கிறவன் நீ வந்து இந்த சலுகை அறிவிக்கிற நீ அவன் கேக்குறத கொடுத்துட வேண்டிதானே தனியார் மயப்படுத்தாத எங்களை நிரந்தர பணியாக்கி அரசு பணியார வச்சுக்கிறேன்னு சொல்றதுல என்ன உனக்கு சிரமம் என்ன சிரமம் இப்ப இந்த அறிவிப்பு இருக்குல்ல எப்போ செயல்பட தொடங்கும் இந்த சோறு இந்த செத்தா பத்து லட்சம் யாராவது செத்து பார்க்கணும் பத்து லட்சம் கொடுக்குறானா இல்லையானு அப்படி தானே அப்படி தானே நீங்க எடுத்துக்கறதே இப்போ இப்படி பார்ப்போம் முதல்ல கொடுத்த தேர்தல் நீங்க உங்க வாக்குறுதி வந்தால் பணி நிரந்தரம்னு அது அந்த வாக்குறுதியை நாலரை ஆண்டுகளா நீங்க நிறைவேற்றாததுனால இப்ப அந்த போராட்டம் தீவிரம் எடுக்குது அப்ப நாலரை ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத நீங்கள் இப்ப குடுத்திருக்க வாக்குறுதியை எப்படி எப்ப நிறைவேற்றுவீங்க தங்கச்சி ஒருத்தன் தனி முதலாளி சம்பாதிக்கிறதுக்கு கள்ள காய்ச்சிறான் ஒருத்தன் கொழுப்படுத்த குடிச்சு சாகுறான் பல காலமா காய்ச்சி வித்த முதலாளி அவன் சம்பாரிச்சிருக்கான் கோடி கோடியா இவன் குடிச்சு செத்திருக்கான் மக்கள் காசுல கொண்டு நீங்க பத்து லட்சம் கொடுக்குறீங்க இதேதான் நீங்க ஒப்பிடணும் ஒரு முதலாளியின் லாபத்தை வைக்க நான் போய் உழைக்கணும் அரசு அவனுக்கு காசு கொடுத்துரும் டெண்டர் கொடுத்துரும் ஒப்பந்தம் கொடுத்துரும் ஒரு மாசத்துக்கு இருநூத்தி எழுபது கோடினா பத்து மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி அது அப்படியே இந்த துப்புரவு பணிக்கு செலவுனா நவீன உபகரணங்கள் சுக்ஸு அது இது அப்படி எல்லாம் கொடுப்பான தங்கச்சி ஒரு கக்குசெலுவை முன்னூத்தி அம்பது ரூபா செலவழிச்ச நாடா பாத்திருக்கீங்களா முன்னூத்தி ஐம்பது ரூபா எப்படி எப்படி இருக்கு பாருங்க ஒரு கிலோ குப்பைக்கு பன்னெண்டு ரூபா போடுது ஒரு கிலோ குப்பை அல்றதுக்கு பன்னெண்டு ரூபா குப்பைய கூட அள்ள முடியாது அப்போ குப்பை அள்ள முடியாது தோத்து போயிருது அந்த நிர்வாகத்தை நான் செய்ய முடியாது கல்வியை கொடுக்க முடியாது நான் செய்ய முடியாது தனியார் தான் மருத்துவத்தை கொடுக்க முடியாது அதை நான் செய்ய முடியாது தனியார் தான் நல்லா செய்வான் போக்குவரத்தை நான் நடத்த முடியாது அதை தனியார் தான் நல்லா செய்வான் மின் உற்பத்தி விநியோகத்தை நான் செய்ய முடியாது அது தனியார் தான் நல்லா செய்வேன் நீ என்ன புடுங்குறேன்னு கேட்கு உனக்கு என்ன வேலைன்னு கேக்கு அப்ப நீ கையாலாகாதவன் நீ தோற்று போனவன் தகுதியற்றவன் நாட்டின் பிள்ளைகளுக்கு தரமான கல்வியை கொடுக்கல நீ இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடத்தை மூடுற அரசு பள்ளிக்கூடத்தை கேட்டா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு தம்பி அன்பில் மகேஷ் என்ன சொல்றாரு அன்பில் மகேஷ் அன்பில் மகேஷ் பொய்யாமல் என்ன சொல்றாரு பிறப்பு விகிதம் குறந்துச்சுங்கிற நீ முப்பது வருஷமா சாராய கடையை திறந்து வச்சு குடி குடினா பிறக்கும் பிறக்கும்புல்ல பிறப்பு விகிதம் எப்படி கூடும் சாரி அரசு பள்ளிக்கு வரும்போது பிறப்பு விகிதம் குறைஞ்சிருது மாணவர்களின் எண்ணிக்கை பிள்ளைகளின் பிறப்பு விகிதம் குறைஞ்சிருது தனியார் பள்ளிகளுக்கு சார சாரையா பிள்ளைகள் படையெடுத்து எடுத்துச் செல்றாங்களே அப்ப பிறப்பு விகிதம் கூடியிருந்தா பதில் இருக்கா அரசு பள்ளிக்கு வர பிறப்பு விகிதம் குறையுது தனியார் பள்ளிக்கு போக பிறப்பு விகிதம் அப்படி கூடுது எப்படி கூடுது இதுக்கு பள்ளி கல்விக்கு ஒரு துறை உயர்கல்விக்கு ஒரு துறை கால்நடைக்கு ஒரு துறை பால்வளத்துக்கு ஒரு துறை எதை பற்றி கவலைப்படாம கமிஷன் வாங்குறதுக்கு ஒரு துறை அதனால மொத்த துறையும் கமிஷன் துறைன்னு வச்சிருக்கிறது நல்லது எந்த கேள்விக்கு உன்ட்ட பதில் இருந்திருக்கு நான் கேட்கறதுக்கு ஏதாவது பதில் இருக்குதா சொல்லுங்க ஏன்னா படிக்க வரல பிள்ளைகள்னு பள்ளிக்கூடத்தை முடிய குடிக்க வரல நீ ஏதாவது ஒரு டாஸ்மாக இருக்க முடியிருக்கா நீ நாட்டை எதை நோக்கி நகர்த்திக்கிட்டு போற நீ கேட்டா நல்லாச்சுங்கிற பதினஞ்சாவது நாள் அந்த போராட்டத்தை அவசர அவசரம் முடிச்சு விட்டு காலில் சோறு போடுறேன் ரெண்டு லட்சம் ரூபா காப்பீட்டுக்கு போடுறேன் சத்தா பத்து லட்சம் கொடுக்குறேன்னு ஒரு பசப்ப அறிக்கையை விட்டு முடிச்சு இந்த நன்றினு சோறாக்கி போட்டு அந்த சும்மா இருந்த இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆட வச்சு வேடிக்கை பார்த்த மாதிரி இங்க வந்து கூப்பிட்டு அந்த புதுசா அப்பத்தான் தச்சு கொண்டாந்துருக்காங்க அந்த பதாகை இப்படி பிடிக்கிறதா அப்படி பிடிக்கிறதா தெரியல அதுல என்ன எழுதிருக்குன்னு தெரியல அது டைரக்ஷன் யாரு தெரியும்ல டைரக்ஷன் மேயர் தான் டைரக்ஷன் いやாரே அசண்டர் இருந்து கத்துக்வராதனால சரியா டைரக்ஷன் வரல டைரக்ஷன் மேற்பார்வை இருக்கற ஐயா சேகர் பாபு அவருக்கு சுத்தமா தெரியல டைரக்ஷன். படம் फ्लாப் ஆயிடுச்சு எப்படி? அந்த கூலியும் காலி இந்த கூலியும் காலி. ரெண்டு கூலியும். இது எப்படி? திங்கீச்சி இதெல்லாம் வந்து ஆட்சியாளனை குறை சொல்லி என்ன என்ன பயன் இருக்கு ஒரு நாட்டில் ஒரு ஆட்சியாளன் செய்யற தவறுக்கு ஆட்சியாளன் பொறுப்பேற்க முடியாதுங்க அந்த ஆட்சியாளனை அதிகாரத்தில் உட்கார வைத்த மக்கள் தான் பொறுப்புங்கிற என் மக்கள் செய்த பிழை அதான் அனுபவிக்கிறோம் என்ன பண்ண முடியும் வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா

ஆளுநர் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை கல்வியில பின்தங்கி சொல்றதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குங்கிறதா நீங்க ஆட்சி செய்யற பிஜேபி ஆட்சி செய்யற மாநிலங்களில் பெண்களுக்கு மணிப்பூர்ல என்ன நடந்தது நடுச்சாலையில நிர்வாணமா பெண்ணை நடக்க வச்சு வன்புணர்வு செஞ்சு தீ வச்சு நீங்க நீ என்ன வைத்திரி எத்தனாயிரம் பெண்களை நீங்க வன்புணர்வு குஜராத் மணிப்பூர்ல செஞ்சீங்க எவ்வளவு படுகொலை செஞ்சீங்க நீங்க ஆள்ற மாநிலங்களை ஒரு ஒரு தாழ்ந்த சாதிக்கார பையன் உயர்ந்த சாதி பண்ண காதல் கட்டி வச்சு அடிச்சு சித்திரவதை கொள்ற எத்தனை காட்சிகள் சூவை நக்குங்கிறது சூல தண்ணி ஊத்தி குடிங்கிறது எவ்வளவு இழிவு பண்ணுவீங்க நீங்க நீங்க மனித குல பகைவர்கள் நீங்க வந்து இந்த மாநிலத்துல சொல்லுங்க அதை நாங்க பேசுறோம் அதே மாதிரி அம்மையார் கனிமொழி அவர்கள் பாதுகாப்பு உங்களுக்கு நீங்க பாராளுமன்ற உறுப்பினராக காவல்துறை எப்படி துப்பாக்கியோட வருது எங்க அக்கா தங்கச்சி இருக்கா அதான் பேச்சு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை செஞ்சு கொலை இல்லையா எத்தனை குழந்தைகள் வன்புணர்வுகள் எவ்வளவு படுகொலைகளை வன்புணர்வு குளர்களை செய்யறான் ஒரு நாள் உங்களுக்கு காணொலி உங்களுக்கு தங்கச்சி உங்களுக்கு அலைவழி பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளை ஒரு வட இந்தியன் தோல்ல தூக்கிட்டு போறான் போறான் இந்த நிலைமை வர்றதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்கிறீங்கன்னு நம்ம பிள்ளைங்க போடுறாங்க அப்ப அந்த நிலைமையில நாட வச்சுக்கிட்டு நல்லா தான் இருக்குன்னா எப்படி எப்படி இவங்க உதாரணம் சொல்றது எப்படி தெரியும்ல அவை பார் அந்த நாட்டை பார் இந்த மாநிலத்தை பார் ஓட்டு உனக்கு அவை போடலடா ஓட்டு நாங்க ஓட்டுருக்கோம் அந்த மாநிலத்தை பாருங்கள் இந்த மாநிலத்தை பாருங்கள் இவங்க வந்து ஒருவர் குறை சொல்லி விளையாடுவாங்க கவனத்தை திருப்புறது அதுல நம்ம ஆர் என் ரவி சொல்றாரா அதையும் ஏற்போம் இவங்க சொல்றதெல்லாம் மற்ற மாநிலங்கள்லாம் எல்லாம் சரியiline அதையே ஏர்ப்போம் இப்போ நாம சேர்ந்து எல்லாத்தையும் ஒழிப்போம் இவங்கள ஒழிப்போம் அத நம்ம செய்யணும் வேற ஏதாவது வேற ஏதாவது கேள்வி இருக்கா மலியாக அப்போதோ வடி போட்டு ட்ரோம்ப் புடிரோ பேசிட்டு இருக்காரு கேட்ஸா ஏதோ கொளுது போல என்கிட்ட அத விடுங்க அது ஏற்கனவே போன ரைடு என்ன ஏதாவது சொல்லுங்க ஏற்கனவே போன ரைடு என்னாச்சு சொல்லுங்க டாஸ்மாக்குக்காக வந்த ரைடு ஈடி ரைடு எங்கெங்க பிஜேபி போட்டிருக்கோ அங்கெங்க பணம் வாங்கியிருக்கா இல்ல ஆதாரம் உங்களுக்கு அனுப்பிட்டா இல்ல அனுப்பிட்டா எங்கெங்கெல்லாம் நாடங்களும் தமிழ்நாடு மட்டும் இல்ல தம்பி எங்கெங்க ஈடி ரைடு போயிருக்கோ அங்கெல்லாம் காசு வாங்கியிருக்கு புரியுதா அது இன்கம் டாக்ஸ்னா அது அவ்வளவு சரியா வசூல் வரல அதனால அமலாக்கத்துறைன்னு ஒன்று கொண்டு வந்து புரியுதா நான் என்ன சார் அமலாக்கத்துறை இடி ரைடு தான் சிறப்பாக இருக்கும்னா இன்கம் டாக்ஸ் ரைடை களைச்சி விட்டுடலாம்ல அந்த அதை எடுத்துடலாம்ல என்ஐஏ தான் நல்லா விசாரிக்குன்னா சிபிஐ எடுத்துடலாம்ல எதுக்கு ரெண்டு தண்டை சம்பளம் என்ன தம்பி இவர் சுமாராக விளையாடுவார் அவர் தான் நல்லா விளையாடுவார்னா அவரே விளையாட்டு வச்சுட்டு இவர் எடுத்துடலாம்ல எதுக்கு ரெண்டு பேருக்கு சம்பளம் கேட்கறதுக்கு எல்லா தீர்ப்பையும் உச்ச தான் சிறப்பா சொல்லும்னா தம்பி நாடங்கள் அதுக்கு கிளைய திறந்து விட்டு கீழமை உயர்நீதி நீதி வாயா இங்க வாயா எல்லாத்தையும் கிளைச்சி விடியா உச்ச நீதிமன்ற கிளைய எல்லாத்துக்கும் திறந்து விடியா அவ்வளவுதான உயர் நீதிமன்ற கிளை மதுரையில் இருக்க மாதிரி தம்பி உச்சநீதிமன்றத்தின் கிளையே கிளைய நாடங்களும் திறந்து விட்டுரு என்ன தம்பி சிரிப்பா இருக்கு சிரிப்பா இருக்குல்ல இந்த ரைடெல்லாம் சும்மா அப்படி ஒரு ஒரு டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் ரோட்ல போனீங்கன்னா சாலையில போனீங்கன்னா

ஓட்ட பிரிக்கிறார் ஓட்ட பிரிக்கிறது நாங்கள் வந்திருப்பது ஆக சிறந்த அரசியலை இந்த மண்ணில் விதைத்து நல்ல மக்களுக்கான தூய அரசு அதிகாரத்தை நிறுவனம்னு நிற்கிறோம் அதை நோக்கி பயணிக்கிறோம் அவர் வாக்கு சிதையும் இவர் வாக்கு சிதையும் இதெல்லாம் நம்ம கவலைப்பட்டு கொடுத்தது களத்தில் நிற்கிற ஒரு போர் எதிரியின் பல இனத்தை நம்பி களத்தில் சண்டை போட முடியாது தன்னுடைய பலத்தை நம்பிதான் களத்தில் சண்டை செய்யணும் நாங்க எங்களுடைய பலத்தை நம்பிதான் களத்தில் நிக்கிறோமே ஒழிய அந்த எதிரி பலகீனம் அடைவான் இவன் பலகீனம் அடைவான் அவன் சோர்ந்து உட்கார போது வெட்டணும் அதெல்லாம் எங்க கணக்கு இல்ல புரியுதா அதெல்லாம் நம்மது நாங்கள் வந்து எதிரி தோற்கணும் என்பதை விட நாங்கள் வெல்லணுங்கிற வெறியா இருந்து வேலை செய்வோம் அதுதான் இங்க அவ்வளவுதான் கேள்வி எழுதிட்டேல அல்லது வேற எதாவது இருக்க ஏ நீ ஏன்டா குறுக்கு குறுக்க எது அது அவர் மேல இருக்கிற தமிழ் மக்கள் வச்சிருக்கிற அன்பு காரணம் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அந்த வயசுல அவ்வளவு வசூலை தொட்ட நடிகன் இந்தியாவில் இதுவரை இல்ல புரிதுன்னு நினைக்கிறேன் அவர் ஐயா ரஜினிகாந்த் மேலே தமிழ் மக்கள் ஒரு பேரன்பு வச்சிருக்காங்கிறத காட்டுது அது அதுதான் அதை காட்டுது அந்த முதல் நாள் வசூல் அவ்வளவு இருக்குங்கிறத காட்டுது வேற அவ்வளோதானே வணக்கம் டிகிரி முடித்து வேலை தேடுபவரா உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் டுவெண்டி போர் இன்டு செவன் டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள் அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்